Alright, alright, alright. Okay, okay, okay. Alright, alright, alright.
அப்புறமா அது வரைக்கும்.
ஓகே கைஸ், MGM வந்தாச்சு. ஏதோ ஒர்க்கெல்லாம் நடந்துட்டுருக்கு.
எவ்வளோ ஆச்சு அமௌண்ட்? எவ்வளோ டோட்டலாக? ரெண்டு அடல்ட் ஒரு எவ்வளோ? 1950யா? டோட்டல் 1950 ஆயிடுச்சு. அமௌண்ட் கரெக்டாக கொடுத்துருக்கேனா? செக் பண்ணீங்களா? மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா என் மகனுக்கு வந்துட்டு 549 ரூபா வாங்கியிருக்காங்க. எங்களுக்கு வந்துட்டு 599, சாரி 699 ரூபா. மொத்தம் 3 டிக்கெட்டு கொடுத்துருக்காங்க. இதை என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே, உள்ளே போய் தான் பார்க்கணும்.
Oh my God, முட்டை கொண்ட போகுது. போகலான் இருக்கேன். ஐயோ, இது சுற்றில தூக்கி தூக்கி அடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
ஏ சுவாதி
கொண்டு விட்டாங்க. ஓ
அண்ணா, ஸ்மூத் ரைடு, ஃபேமிலி ரைடு வந்திருக்கு. என் பொண்ணை பாருங்க.
ஏன் போலாம்ப்பா, கடைசியா போலாம். ஆமா,
தீபக் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. உலகத்திலே கொடூரமான ரைடு ஃப்ரெண்ட்ஸ். உள்ளுக்குள்ள 4 பேர் உட்கார வச்சு சுத்த விட்றாங்க.
எல்லாம் காலேஜை கட்ட வச்சுட்டு வந்து நல்லா விளாடுறானுங்கல்ல.
அவன் போக மாட்டான் உன்னா தான் போட்டு. இங்க வச்சுக்கா. ஹாய்
சுத்தி விடுறாங்கடா.
அவ்வளோதான்.
ஜித்திகா அம்மு பண்ண என்னாச்சு? ஸ்மூத் ரைடுக்கே ஒரு மாதிரி ஆகுறீங்க மூஞ்சி. அம்மு சித்துமா
ஆனா காமாட்சிலாம் வந்துச்சுன்னா விட்டுருவா. கவுனெல்லாம் ஏறி ஏறி உட்காந்து
அதுல போறியா?
அது எப்படி சுத்துச்சு பாத்தியா தலைகீழா?
அடுத்த ரைடு இதுக்கு போலான் இருக்கு.
அது மயக்கம் போட்டு கீழே விழுந்துச்சுடா. ஒரே மயக்கம் போட்டு கீழே விழுந்துச்சு.
ஓ my God, இது ஸ்லோவா கீழே வந்து அப்புறமா மேல கிளம்புது.
வேற லெவலில் இருக்கும் போல இருக்கு இது. இது என்ன இலவ செய்ய காத்திருக்குன்னு தெரியல மக்களே.
வேற லெவல் ப்ரோ மக்களே, வேற லெவல் மக்களே, வேற லெவல், வேற லெவல். ஐயோ மக்களே, மறுபடியும் 90s போன மாதிரியே ஒரு ஃபீலு. அவ்வளோ சூப்பராக இருக்கு. திருப்பியும் ஒரு 90ஸ்க்கு ஒரு என்னுடைய வயசு வந்து ஒரு 20 வயசு குறைஞ்ச மாதிரி ஃபீலு, வேற மாதிரி இருக்கு. Horse ride. Deeva bye.
மக்களே பார்த்துக்கோங்க, tsunami rides. Deepak, let's go.
ஏய், நில் நில், வர ஐடி ஆட்ல. ஆ வா. வா வா. 1 2 3.
Water விசிலேஷன் அப்படின்றனால கொஞ்சம் பயப்படாம. மேக்கப்பெல்லாம் கலைஞ்சு போச்சு. கண்ணு ஃபுல்லா கண்ணு மையா வலியுது. நம்ம பண்ணே.
இது ஒரு வயசு குழந்தைக்கு தானா?
1 இயர் பேபிக்கு அந்த ரைடு அதான் ஸ்லோவாக இருக்குது. டக்குன்னு முடிஞ்ச நிப்பாட்டுறாங்க. ஓல்டு ரோல்ஸ் ராய்ஸ் ஜீப்பும் பின்னாடி தான் வருது மிஸ்டர். இதில் நம்மளும் ஒரு ரைடு போகலாம். இதில் நானும் ஒரு ரைடு போயிட்டு வரேன், பார்த்துக்கோங்க மக்களை. ஸ்டடி பண்ண, வீல ஸ்டடி பண்ணு தீபக். அந்த பக்கம் திருக, இந்த பக்கம் திருக தீபக். அடுத்தபடியாக காரை ஓட்ட போகிறார் தீபக். என்னடா ஆட்டோமேட்டிக்காக போகுது? ஏ புலி சிங்கக்கெல்லாம் காட்டுக்குள்ள போகுதுப்பா.
டிரைவர் யாருப்பா? ஏ, டிரைவரே இல்லாம வண்டி போகுது. எலிஃபண்ட் ரைடா? ஓகே.
ஏறி உட்காந்து, அந்த பிள்ளைய ஏறி உட்காந்து. பாப்பா பாப்பா கூட உட்காந்து. அந்த பிள்ளைய உட்காந்து.
யானை ரைடு, டிராகனு, யானை. வா, ஏ, மேலே பறக்குதுப்பா எல்லாம். ஹெலிகாப்டர் பறக்குது, யானை பறக்குது, டிராகன் பறக்குது. ஏ பறக்குதுடா. இங்கே கூட்டிடலாம்.
வருதுடா உங்க பொண்ணு. விளையாடுற பாலை தூக்கி போட்டு, பாலை தூக்கி போட்டு விளையாடு. பெரிய பால்லாம் இருக்கு பாரு. பாரு, இது சுத்திக்கிட்டு வரணுமா?
ஆமா, மேல போயிட்டு சுத்திட்டு வரணும்.
அப்படியா? நான் இது மட்டும் சறுக்குறதுன்னு நினைச்சேன்.
வேணா இது உள்ள விடுங்க. போயிட்டு இப்படியே இறங்கி.